அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு ஏற்ற பரிகார தலமாக விளங்குவது அப்படின்னு சொன்னால் திருநள்ளாறு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருநள்ளாறு கோவில் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்களுக்குமே மிக மிக உகந்தது அப்படின்னாலும் கூட இந்த கோவிலுக்கு செல்லக்கூடாத ராசிக்காரர்களும் இருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் யார், திருநள்ளாறு பற்றி இனி நீங்கள் அறியாத பல சுவாரஸ்யமான அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்களையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானுக்கு ஏற்ற பரிகார தலமாக திருநள்ளாறு விளங்குதுங்க. ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்கிறவங்க அனைவருமே திருநள்ளாறு சென்று வழிபடுவது வழக்கம். திருநள்ளாறு கோவிலில் இருக்கக்கூடிய குளத்துல நீராடி சனி பகவானை வழிபடுவதன் மூலமா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி நீங்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்தும் இருக்காங்க. ஆனால் சில நபர்கள் திருநள்ளாறு செல்லக்கூடாது அப்படிங்கிற விதிமுறையும் இருக்குங்க. அதனை பற்றி தான் இப்போ நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது மகர ராசி கும்பராசிக்கு அதிபதியாக இருப்பது சனி பகவான் தான். ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாம மகர மற்றும் கும்ப லக்னக்காரர்களும் திருநள்ளாறு சென்று வரலாம். இவர்கள் திருநள்ளாறு சென்று வருவதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, திருமணம் தாமதம் போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருநள்ளாறு சென்று வருவதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை காண்பீங்க. அதே போல ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று வருவதன் மூலமா தங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை காண முடியும். வேலை இல்லை, வரன் அமையலை, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் திருநள்ளாறு சென்று வருவதன் மூலமா தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காண்பீங்க. அதே சமயம் திருநள்ளாறு செல்லக்கூடாத ராசிக்காரர்களும் இருக்காங்க. இந்த 4 ராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று வந்தால் தங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் மற்றும் துன்பங்களை ஏற்படுத்தும். அவை எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அந்த 4 ராசிகள்ல முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவதாக கடக ராசி, மூன்றாவதாக சிம்ம ராசி, நான்காவதாக கன்னி ராசி போன்ற இந்த 4 ராசிக்காரர்கள் திருநள்ளாறு செல்லக்கூடாது. அதுபோல இந்த மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி போன்ற லக்னக்காரர்களும் திருநள்ளாறு செல்லக்கூடாது. இவர்கள் திருநள்ளாறு சென்று வருவதன் மூலமா தங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்படும், துன்பங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த ராசிக்காரர்கள் மற்றும் லக்னக்காரர்கள் திருநள்ளாறு செல்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சனி பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் திருநள்ளாறு சென்று வருவதன் மூலம் சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் நீராடுவதன் மூலமாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக தங்களுடைய துணியை அனைத்து குளத்திலும் போடக்கூடாது. இது நல்லதும் கிடையாது. ஏன்னா இவை பாவத்திற்கு சமமாக பார்க்கப்படும். குளத்தில் இருக்கக்கூடிய நீரானது தீர்த்தமாக பார்க்கப்படுது. அப்போ அந்த தீர்த்தத்தில் சென்று துணியை போடக்கூடாது. இந்த கோவிலுக்கு சென்று நேராக சனீஸ்வரனை சென்று வழிபடவும் கூடாது. இந்த கோவிலுக்கு சென்று முதலாவதாக சிவபெருமானை வழிபடணும். அதன் பிறகு அம்பாளை வழிபட வேண்டும். கடைசியாகத்தான் சனீஸ்வரனை சென்று வழிபட வேண்டும். இப்படி வழிபடும் போது சனீஸ்வரன் தங்களுக்கு முழு அருளை பெற முடியும். அடுத்து முக்கியமாக நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் சனீஸ்வரனுக்கு தானம் கொடுப்பது பிடித்தமான ஒன்றாகவே இருக்கிறது. அதனால் உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. சனீஸ்வரன் மனம் குளிர்வார். இதனால் தங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனியை போல கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்வதுண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் 2 முதல் 3 முறை சனி பகவான் 7.5 ஆண்டுகள் படித்து கொண்டு வாழ்க்கை பற்றிய புரிதலை பக்குவத்தை தரக்கூடியவர். 7.5 ஆண்டுகள் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அதே அளவிற்கு சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது நலன்களையும் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்வதுண்டு. சனி பகவான் ஒரு ராசியில 2.5 ஆண்டுகள் பயணிப்பார். நவ கிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர், ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களையும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடுபவர்களையும் சனி பகவானின் கெடுபார்வை ஒன்றுமே செய்யாது. அதே போல நவக்கிரக தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய முக்கிய பரிகார தலமாக போற்றப்படுவது புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு தலத்தில் இருக்கக்கூடிய தர்ப்பணேஸ்வரர் கோவில் ஆகும். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. நவ கிரகங்களில் மந்தகாரகன் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சனீஸ்வரன் சூரிய தேவன் மற்றும் சாயாதேவியின் மகன். காகத்தை வாகனமாக கொண்டவர். கருப்பு நிற வஸ்திரமும் எள் தானியமும் சனீஸ்வரனுக்கு மிகவும் விருப்பமானதாக சொல்லப்படுது.
சனி பகவானினுடைய வக்ர பார்வையில இருந்து தெய்வங்களும் கூட தப்ப முடியாது. சனி பகவானின் ஒவ்வொருவரையும் 7.5 ஆண்டுகள் பிடித்தே தீருவார். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மட்டுமே சனி பகவான் பிடிக்காத தெய்வங்களாக சொல்லப்படுது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு தலம் தவிர தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவில், கோவை மாவட்டம் புளியகுளம் லோகநாயக சனீஸ்வரன் கோவில் ஆகியன சனி பகவானுக்குரிய பரிகார தலங்களாக இருக்குங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய திருகோணமலை சனீஸ்வரன் கோவிலும் சனீஸ்வரனுக்கு உரிய தலமாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வரன் கோவிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுயம்புவாக தோன்றிய லிங்கம், லிங்கத்தின் மீது தர்ப்பை புற்களின் தடம். சனீஸ்வரனை வழிபட்ட பிறகே சிவனை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி கோவிலுடைய விவரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூலவராக தர்ப்பணேஸ்வரரும், தாயார் பிராணேஸ்வரி, தீர்த்தமாக நலன் தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தமும் இருக்குதுங்க. இதனுடைய தல வரலாறு அப்படின்னா ஒரு முறை இந்த பகுதியை ஆண்ட மன்னன் தீவிர சிவபக்தனான இடையனிடம் தினமும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவனின் அபிஷேகத்திற்காக பால் கொடுக்க உத்தரவிட்டிருக்காரு. இடையனும் தவறாது அபிஷேகத்திற்கு பால் வழங்கி வந்திருக்கான். அரசு அதிகாரி ஒருவர் இடையனை மிரட்டி அந்த பாலை தனது வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு சென்றார். அபிஷேகத்திற்கு பால் வராததால கோவில் அர்ச்சகர் மன்னனிடம் இது பற்றி தகவல் தெரிவித்திருக்கார். இடையன் அபிஷேகத்திற்கு பால் வழங்குவதில்லை என்ற விபரத்தையும் தெரிவித்திருக்கார். இதனால கோபம் கொண்ட மன்னன் இடையனை அழைத்து ஏன் அபிஷேகத்திற்கு பால் தருவதில்லை அப்படின்னு விசாரித்திருக்காரு. ஆனா அதிகாரிக்கு பயந்து இடையன் மௌனமாக இருந்தான். இதனால கோபமடைந்த மன்னன் இடையனை கொல்ல உத்தரவிட்டான். இந்த தண்டனையில இருந்து தன்னை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் வேண்டினா இடையன். இடையனை காப்பாற்றி தவறு செய்த அரசு அதிகாரியை தண்டிக்க நினைத்த சிவபெருமான் தனது சூலத்தை வீசினார். அது இடையனை காத்ததுடன் தவறு செய்த அதிகாரியையும் தண்டித்தது. சிவபெருமானின் சூலம் செல்வதற்காக பலிபீடமும் கொடிமரமும் சற்று ஒதுங்கி வழிவிட்டும் இருக்குங்க. மற்றொரு புராணத்தின்படி பார்த்தோன்னா நலன் என்ற மன்னன் தர்ப்பை புற்கள் நிறைந்த வளமாக இருந்த இந்த இடத்தை ஆட்சி செய்து வந்திருக்கான். அதனால இந்த தலம் தர்ப்பண்யம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதனும் சனீஸ்வரனின் பிடியில சிக்கி அதன் பாதிப்பை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது நியதி. அதன் அடிப்படையில நலனும் சனீஸ்வரனின் பிடியில சிக்கி அவதியும் பட்டான். சனியின் பிடியில இருந்து விடுபட அவன் இந்த தலத்துல தர்ப்பை புற்களுக்கு இடையே சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய சிவலிங்கத்தை வழிபட்டு நிவர்த்தியும் அடைந்தான். இதே போல் இந்த தலத்திற்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கும் சனி பகவானின் பிடியில இருந்து நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படின்னு வேண்டியும் கொண்டான். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் நலத்தீர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் 5 நிலை ராஜ கோபுரங்களை கொண்டிருக்கு. மூலவர் தர்ப்பணேஸ்வரரின் லிங்க திருமேனியில தர்ப்பை புற்களின் தடம் காணப்படுது. மூலஸ்தானத்திற்கு தெற்கே சோமஸ்கந்தர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, லிங்கேத்பவர் ஆகியோரின் சன்னதிகளும் அமைஞ்சிருக்குங்க. கோயிலின் வடவாசலுக்கு அருகே சனீஸ்வரருக்கு தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலின் வாயிற் காப்பாளராக சனி பகவானே கருதப்படுகிறார். பொதுவாக சிவனை வழிபட்ட பிறகுதான் நவக்கிரகங்களை வழிபடுவாங்க. ஆனால் இந்த தலத்தில் சனீஸ்வரனை வணங்கிய பிறகுதான் சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்ற வழக்கமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு விஜயநகர பேரரசர்கள் இக்கோவிலை விரிவுபடுத்தியிருக்காங்க. சிவபெருமானின் பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சம்பந்தர், சுந்தரர், அப்பர், அருணகிரிநாதர் ஆகியோர் இத்தல சுவாமி பற்றி பாடியும் இருக்காங்க. இந்த தலத்தில் நலதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம் தவிர அஷ்ட தீர்த்தங்கள் எனப்படும் மொத்தம் 8 தீர்த்தங்களும் அமைஞ்சிருக்கு.